ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பாக ஆய்வு செய்ய மூத்த IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு செப்டம்பர் மாதத்தில் 4 கட்டங்களாக கருத்துக்களை கேட்க உள்ளது. 2003-ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்பிருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டி அரசு பணியாளர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து செப்டம்பர் இறுதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய அறிவுறுத்தி தமிழக அரசு குழு ஒன்றை அமைத்துள்ளது. ஏற்கனவே 3 கட்டங்களாக கருத்துக்கள் கேட்கப்பட்ட நிலையில் விடுபட்ட சங்கங்களின் கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் மாதத்தில் 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி ஆகிய நாட்களில் பல்வேறு சங்கங்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அதன் அடிப்படையில் அறிக்கையை தமிழக அரசுக்கு சமர்ப்பிக்க உள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் இருந்து கோழிக்கோடு செல்லும் முக்கிய சாலையான தாமரச்சேரி கணவாயில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த வழியில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் கடந்த 26ஆம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சாலையை சீரமைக்கும் பணிகள் நடந்து வந்த நிலையில் கனமழை பெய்ததால் அதே பகுதியில் மீண்டும் மண் மற்றும் பாறைகள் சரிந்து சாலையில் விழுந்தன. இதனால் மறு அறிவிப்பு வரும் வரை போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.